25 வருஷமாக இங்கே ரோட்டு மேலே தான் இருக்கிறேங்க.
எங்கள் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு கரண்ட் வசதி இல்லை, ஒரு வீடு வசதி இல்லை. வாடகை வீடுக்கு போகணும்னா கூட போயிரு, இவங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கூடாதுன்னு அந்த ஊருக்காரர் பேசுகிறாங்க. அந்த வீட்டுக்காரரே எங்களுக்கு கொடுத்தா கூட ஏதோ பாவம் ரோடு மேலே இருக்கிறவங்க இப்படி இருக்கட்டும்ன்ட்டு அவங்க என்னன்றாங்க, போயருக்கெல்லாம் என்னத்துக்கு வாடகை வீடு விடுறீங்க அப்படின்னு ஜாதி பற்றி பேசுகிறாங்க. நாங்கள் எப்படிங்க வாழ்றது? ஏன்னா வந்து பேட்டி எடுத்துட்டு போகிறாங்க, ஒரு புரோஜனம் இல்லையே.
தமிழ்ல. ஆ.
அந்த ரேஷன் அரிசி கூட எங்களுக்கு 20 கிலோ கொடுக்கல அந்த கொரோனா டைமில். நாங்கள் எதுக்கு மறுபடியும் பேட்டி கொடுக்கணும்? எங்களுக்கு யாரும் எதுவும் பண்ண தேவையில்ல. நாங்கள் அன்னன்னைக்கு உடச்சு அன்னன்னைக்கு சாப்பிட்டுக்காரங்க. நாங்கள் பேட்டி கொடுத்ததெல்லாம் போதும்.
சரி, இப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டே இருந்தா அப்புறம் உங்களை யார் தான் காப்பாத்தும்?
அப்புறம் என்னங்க பண்ணுறது?
ஆ.
நாங்கள் என்ன அவங்க சட்டை பிடிச்சி கேட்டுங்களா, இல்லை அவங்கள அடிக்கட்டுங்களா?
உன் பசிக்கு நீ தான்மா வெளியே வந்து போராடணும்.
முடியலையே.
ஏன் முடியல?
எங்கள் பசிக்கு நாங்கள் உழைச்சா மட்டும்தாங்க.
ஆ.
அதுவும் இப்போ வியாபாரம் இல்லை.
நான் உங்க பேர் என்ன?
என் பேர் ஆறுமுகம்.
எத்தனை வருஷமா கல் உடைச்சிட்டு இருக்கிறீங்க?
நான் 24 வருஷம் ஆகுது.
ஏதாவது விடிவு காலம் வந்துச்சா?
என்ன வெடிகாலம் வருது? கல் உடச்சுட்டு தான் சாகுறோம்.
ஆ. ஏன் இன்னும் இதே தொழிலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
வேறு எந்த தொழில் தெரியல இல்லைப்பா.
ஆ. படிக்கலையா?
படிச்சிருந்தா நாங்கள் என்னத்துக்கு இந்த வேலை செய்கிறோம்?
படிக்க வைக்கலையா?
ஆ, படிக்க வைக்கலையே.
ம். சரி, உங்களை ஓட்டு கேட்டு அரசியல்வாதி வருவாங்களா, அவங்கள்ட்ட கேட்டீங்களா?
அவங்க என்ன சொல்கிறாங்க?
ஆ.
ரோடு மேலே இருக்காதுங்க, ஓட்டு போடுற அன்றைக்கி வராங்க, மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு தான் வராங்க.
ஆ. ஆ. கேட்குறது.
கேட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? உங்களை மாதிரி தான் நாங்களும் அப்படின்றாங்க.
ம் ம்.
எம்எல்ஏ யார் எங்களுக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாது.
உங்கள் எம்எல்ஏ யாருன்னு தெரியாதா?
தெரியாது.
உங்கள் கவுன்சிலர் யாருன்னு தெரியாது.
ஆஹா, தெரியாது.
ஆனால் நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்க?
இண்டூரில் தான் ஓட்டு போடுறேங்க.
ஓட்டு மட்டும் வேணும்.
ஆமாம், வந்து போட சொல்லுவாங்க, ஓட்டு மட்டும் போடுவோங்க இண்டூரில்.
ஆனால் உங்களுக்கு எதுவும் செஞ்சு தர மாட்டாங்க. ஆ.
தலைவர் வந்து போட சொல்லுவாங்க, யாருக்கு போட சொல்கிறாங்களோ அவங்க போட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
அது நாங்கள் போடாத அன்னைக்கு இங்கே வந்துருவாங்க ஆளுங்க.
ம்.
ஏன் ஓட்டு போட வரல, நீங்கள் ரோடு மேலே வேலையை செய்ய முடியாது,
அது போட சொல்கிறதுக்கு மட்டும்தான் கேட்கறதுக்கு தான் வருவாங்க.
ம் ம்.
தண்ணி கேட்க வந்துருவீங்களா, அது கேட்க வந்துருவீங்களான்னு பேசுகிறாங்க.
இல்லை, எங்களுக்கு ஓட்டு போட சொல்லக்குள்ள,
அதுக்கு பயந்துன்னா போன வருஷம் 6 மணிக்கு ஓட்டு போட்டோங்க.
அண்ணா ஒரே நிமிஷம்.
இல்லை ஓட்டு போட சொல்லக்குள்ள அந்த தலைவர் வந்து சொன்னார், இண்டூர் தலைவர்,
எங்கள் ஓட்டு லிஸ்ட் கூட பாருங்க.
ஆ.
நாங்கள் பொழுதுக்கு போகல ஓட்டு போடுறதுக்கு.
எங்களுக்கு இடம் கொடுக்குறோங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ.
இண்டூர்ல எங்களுது இடம்.
இப்போ ஓட்டு போட வரலைனாலும் உங்களை வந்து மிரட்டுறாங்க.
ஆமாம், அதுவும் பண்ணுறாங்க.
ஆ.
ஏன் ஓட்டு போட வரல, எதுக்கு வரல அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ. ஆஹா. ம்.
ஓட்டு லிஸ்ட் இருக்குல்ல உங்களுக்கு, ஏன் ஓட்டு போட வரல?
ம்.
போன வாட்டி ஓட்டு லிஸ்ட் பாருங்க, நாங்கள் 6 மணிக்கு மேலே தான் ஓட்டு போட்டோங்க.
எல்லாரும் கோவத்துல போடல.
நாங்கள் கோவத்தில் போடல. எல்லா வீட்டுக்கு வீட்டுக்கும் போய் காசு பணம் தேடி கொடுத்துன்னு போய் 2000 3000 கொடுக்குறாங்க.
என்ன பண்ண
நாங்கள் போய் ஓட்டு போட்டு வெளியே வந்தால் 200 ரூபா கொடுத்து அனுப்புறாங்க.
உங்களை மிரட்டியே ஓட்டு வாங்குறாங்க.
நாங்கள் இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்கிறது, என்ன பண்ணுறதுங்க?
நாம வெளியில வராத வரைக்கும் இதுதாங்க பிரச்சனை. நாம வெளியில வந்தாதான் இதெல்லாம் சால்வ் ஆகும்.
இல்லைங்க, நீங்கள் இல்லைங்க, அது யார் வெளியே வந்தாலும் எங்கள் நிலைமை இதுதான்.
மொத்தத்துல இந்த ஜாதி வெளியில வரணும். இதுதான் உங்க குடிசையா?
அப்படியே அது அந்த வசதி மாளிகை பாருங்க எப்படி கீதான்ட்டு. அதுக்கும் தண்ணி விடுறதில்ல. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போயிருக்கேன்னா தண்ணி விடணும் அப்படின்ட்டு.
ஃபஸ்ட்டு இங்கே தான் இருந்தோங்க. இப்போ அங்கே கொஞ்சம் வீடு வாடகை எடுத்துருங்க.
இப்போ எங்கள் பிள்ளைங்களும் அச்சப்படுறாங்க இதில் இருக்கிறதுக்கு. எங்களுக்கு பழகிடுச்சு. எங்கள் பிள்ளைங்க அச்சப்படுறாங்க, நாங்களாம் இதில் எப்படி இருக்கிறது, இதில் எப்படி இருக்கிறது நாங்கன்னு கேட்குறாங்க. எங்களை கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? எங்கள் வறுமை அப்படி. நாங்கள் அன்னன்னைக்கு சம்பாரிச்சு பிள்ளைங்க சாப்பாடு போடுறது பெரிய விஷயமா இருக்குது. 4000 5000 கொடுத்து வாடகை வீடு எடுங்க, எல்லாம் எடுக்க முடியாது. அதுக்கே போனாலும் என்னன்றாங்க, போயருக்கு வீடு விடாதீங்க, போயருக்கு வீடு விடாதீங்க அப்படின்னு அக்கம் பக்கத்துல இருக்கிற பேசுறாங்க. அப்புறம் நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? அதனால தான் எங்கள் பிள்ளைங்களாம் ஏதோ ஒரு ஹாஸ்டல் விட்டு படிக்க வைக்கிறோங்க. இதுதான் எங்கள் ரிசல்ட்டு. ஒரு அரை மணி நேரத்தில் என்ன பில்டிங் கட்டிடுவியா?
ஆ ஆ.
இல்லை சண்டை போடுறத அவங்க எடுக்கட்டும்.
அம்மா, நம்ம boyar சமுதாய மாநாடு வர 14ஆம் தேதி மாநாடு ஓமலூரில் நடக்குது.
சரிங்க சரிங்க
இந்த மாநாடு கலந்துக்குங்க.
சரிங்க.
நமக்கு அரசியல் விழிப்புணர்வு வேணும்னா கட்டாயம் இதில் கலந்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட தீர்வு என்னன்னு கிடைக்கும்.
சரிங்க
இது நமக்கான மாநாடு, நம்ம கட்டாயம் கலந்துக்குங்க.
சரிங்க.
நம்ம மக்கள் இது பயன்பட்டு நம்ம பிள்ளைங்க வளர்ச்சி இது பயன்படுவாங்க. அதனால அவசியம் இந்த மாநாட்டுக்கு வந்துருங்கம்மா.
சரிங்க, வாங்கிக்க.
வந்து பார்த்துட்டு போனோம். நீங்க எங்க சேலத்துல எங்க இருக்கீங்க?
ஓமலூர்ல.
நாம நம்ம ஆளுங்க எதா இருந்தாலும் விட்டு கொடுக்குறோம் கேளு. இங்கே இல்லை, அங்க ஒரு 360 பேர் நம்ம கோரியில் தான் வேலை செய்யறாங்க. எங்க இருந்தாலத்துக்கிட்ட நறுப்புக்கோட்டை, இருந்தாலும் போடிஸ்பள்ளி எல்லாமே ஒரு 300 பேர் நாம லீஸ் எடுத்துக்கிற குவாரியில் தான் 30 வருஷமா வேலை செய்யறாங்க. தாசில்தார் யாரும் போய் ஒரு ஆளை தொந்தரவு பண்ண கூட கொடுத்ததில்லை. இமீடியட்டா சொல்லி நான் பண்ணி தரேன்.
தலைவா வணக்கம்.
வாங்க வாங்க.
ராஜா பக்கத்தில் அண்ணன் யார்கிட்ட சொல்லி
நில்லு. சரி.
வச்சுக்கோங்க. எப்போ வந்தீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போதான் வந்தீங்களா?
உங்களுக்காக தான் வெயிட்டிங்ல இருந்தேன்.
அப்படியா? அப்படிங்களா? சொல்லி அனுப்புறேன். சாப்பிடுங்க.
ஆ சரிங்க.
వస్తాం వాడి కాసు వస్తామా?
ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா.
నెక్స్ట్ స్టెప్ ఏమో అది సిమెంట్ రోడ్ ఉండేది వేసి చేస్తాము. నెక్స్ట్
இங்க ட்ரைனேஜ் கேட பண்ணல, சிமெண்ட் ரோடு.
సిమెంట్ రోడ్ ఏం చేస్తాం? ఒకటి అయింది, ఇంకొకటి
అవును అవును చేస్తాం.
எக்ஸ்ட்ரா
అదే చేస్తాం. చెప్పండి.
అది ఆవకి ఇప్పుడు కమాలేస్తాం, 14 ఏళ్ళు అట్లా వేసిస్తాం మనిషి.
వేస్తాం వేస్తాం.
சரிண்ணா. அண்ணா வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிக்கோட்டை வட்டம் தளிக்கொத்தூர் போஸ்ட் டி ராமநகர் வில்லேஜ். இன்றைக்கி வந்து இங்கே நம்ம ஊர் திருவிழா நடந்திருக்குது. அதுக்காக நம்ம தளி எம்எல்ஏ டி ராமச்சந்திரன் அண்ணா வர வச்சுருந்தோங்க. அவங்க வந்தாங்க, நல்ல அழைப்பெல்லாம் கொடுத்தாங்க. இங்கே எல்லாருமே நாங்கள் boyar சமுதாயம், இந்த ஊர் பூரா நாங்கள் இருக்கிறதெல்லாம் boyar தான். எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறோங்க. ஒற்றுமையாக இருக்கிறதுனால எது கூட சாதிக்கிற ஒரு டேலண்ட்டாக இருக்குது இங்கே. இது மாதிரி tamilnadu பூரா எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுறோங்க நாங்கள்.
ஓமலூரில் 17ஆம் தேதி மாநாடுங்க.
சரிண்ணா.
இது நமக்கான மாநாடு. அவசியம் நம்ம எல்லாருமே பங்கு பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.